நடிப்பு அரக்கன் திவாகர் தாக்கப்பட்டார். நீங்கள் நினச்சதை தர்பீஸ் கிட்ட கம்ருதீன் சொல்லிட்டாரு மக்களே. ஸோ என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ஸோ கடந்த 2 நாட்களாக பார்த்தீங்கன்னா இந்த Bigg Boss Season 9 promo வீடியோஸில் வாட்டர்மெலான் ஸ்டார் திவாகர் தான் மையமாக இருக்கிறாரு. இந்த நிலையில் அதே ட்ரெண்ட் இன்றைக்கும் தொடருது. இன்றைக்கி வெளியான முதல் ப்ரோமோ வீடியோலையும் வாட்டர்மெலான் தான் ஃபோக்கஸ் பண்ணப்பட்டிருக்கிறாரு. எந்த 2 நபர்கள் கதை சொல்லும்போது ரொம்ப போரிங்காக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் கொடுத்த வாசகத்தை கலையரசன் வாசிச்சதோட ப்ரோமோ ஆரம்பிக்குது. இதை தொடர்ந்து எஃப்ஜே அண்ட் திவாகரனுடைய பெயரை தெரிவிச்சிருந்தாங்க சுபிக்ஷா. விக்கல்ஸ் விக்ரமும் வாட்டர்மெலான் ஸ்டாரோட பேரை தான் சொன்னார். அரோரா பார்த்தீங்கன்னா எஃப்ஜேவோட பேரை சொன்னாங்க. மேலும் வியானா கெமியும் கூட எஃப்ஜே தான் தன்னுடைய கதையை சொன்ன விதம் போரிங்காக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. வீட்டுத்தலை பிரவீன்ராஜ் அண்ட் கலையரசனுமே பார்த்தீங்கன்னா வாட்டர்மெலன் ஸ்டார் பேரை சொன்னதும் அவருக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக கடுப்பாயிருச்சு. கடைசியாக நான் ஒரு ஆக்டர்னு சொன்னப்போ என்னால் நம்ப முடியலை, நீங்கள் ஆக்டரா, நான் டாக்டர்ல நினச்சேன் அப்படிங்கிறது மாதிரி வாட்டர்மெலன் ஸ்டார் பற்றி கம்ருதீன் பேசினார். அடுத்ததாக வந்த துஷாரும் பார்த்தீங்கன்னா வாட்டர்மெலனை பற்றி தான் பேசினார். நீங்கள் என்ன கான்ட்ரிபியூட் பண்ணுறீங்க, உங்களுக்கு என்ன ஆசைன்னு சொல்லியிருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி துஷார் சொன்னதும் வாட்டர்மெலானுக்கு முகமே மாறிடுச்சு. தம்பி துஷாரு அடிக்கடி இப்படி ஏதாச்சும் பேசுங்க, இல்லைன்னா உங்களை மறந்துடுவாங்க போல அப்படிங்கிற மாதிரி பார்வையாளர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ துஷார் பற்றி கருத்து சொல்கிறாங்க. நான்லாம் பெரிய நடிப்பாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பெருமையாக அடிக்கடி கேமரா முன்னாடி சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு வாட்டர்மெலான். நீங்கள் நடிப்பாக இருக்கன்னா தனுஷ் யாரா அப்படிங்கிற மாதிரி திவாகர் கிட்ட பார்த்தீங்கன்னா இப்போ பார்வையாளர்கள் கேட்குறாங்க. தர்பீஸ் நீங்கள் நடிப்பாரக்கெல்லாம் கிடையாது, காமெடி பீஸ், உங்களுக்கு சுட்டு போட்டாலும் நடிப்பே வராது, நடிப்புன்ற பெயரில் எங்களை கொடுமைப்படுத்துறீங்க, அதை எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் உணர்ந்து இனியும் நடிக்கிறேன்ற பெயரில் காமெடி பண்ணாமல் இருந்தால் ரொம்ப நல்லது அப்படிங்கிற மாதிரி சினிமா ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் புலம்புறாங்க. இந்த நிலையில் நீங்கள் நடிகரானு கம்ருதீன் கொடுத்த ரியாக்ஷன் பிக் பாஸ் பார்வையாளர்களுக்கு பிடிச்சிருச்சு. கம்ருதீன் சொன்னது தான் உண்மை, ஒழுங்காக ஃபிசியோதெரப்பி வேலையை மட்டும் பாருங்க தர்பீஸ் அப்படிங்கிற மாதிரி பலருமே இப்போ விமர்சனம் பண்ணிட்டு வராங்க. நேற்று முழுவதுமே வாட்டர்மெலான் கத்துன கத்துல பார்வையாளர்களுக்கு காது வலி வந்தது தான் மிச்சம். இந்த நிலையில் இன்றைக்கி ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே ஒன்று கூடி விமர்சித்தப்பவும் வாட்டர்மெலான் அமைதியாக இருக்கிறது ஏதோ சரியில்லை அப்படிங்கிறது மக்களுக்கு தோணுது. முதல் ப்ரோமோவில் அமைதியாக இருக்கிற தர்பீஸு ரெண்டாவது ப்ரோமோவில் நிச்சயம் தன்னை பற்றி பெருமையாக பேசி கத்துவார் பாருங்களேன். நான்லாம் தமிழக மக்களோட பிரதிநிதி, உலக தமிழர்கள் எல்லாருக்கும் என்ன தெரியும், குறுகிய காலத்திலேயே நான் ஃபேமஸ் ஆகிட்டேன், 5 படங்களில் நடிச்சிருக்கேன், உங்களை மாதிரிலாம் கிடையாது, நான்லாம் உங்களுக்கும் மேலே அப்படிங்கிற மாதிரி ஓவராக பேசுவார் பாருங்களேன் அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் பார்வையாளர்களை பார்த்தீங்கன்னா இப்போ கண்டென்ட் கொடுத்துட்டு வராங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.